ஹாய், ஹலோ, வணக்கம். நிறைய பேர் என்கிட்ட ஃபேஸ்ல வரக்கூடிய கரும்புள்ளிகளை எப்படி தவிர்க்கிறது, அதுக்கான ஏதாவது ரெமடி சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த பிக்மெண்டேஷனுக்கான ஒரு சூப்பரான ரெமடியோட வந்திருக்கேன். இந்த பிக்மெண்டேஷனுக்கான டிப்ஸ் நம்ம வெளியில காசு கொடுத்து எதையுமே செலவு பண்ணாம நம்ம கிச்சன்ல அவைலபிளா இருக்கக்கூடிய இரண்டு பொருளை மட்டும் வச்சு நம்மளோட ஃபேஸ்ல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், நம்மளோட ஃபேஸ்ல இருக்கக்கூடிய pigmentation எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம பாதியா கட் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கோட பாதி வச்சிருக்கேன், ஒரு தக்காளி பாதி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நம்ம உருளைக்கிழங்கோட தோல் எடுத்துக்கணுங்க. சின்ன பீஸா கட் பண்ணிட்டு இந்த தோல் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஃபேஸ்ல வரக்கூடிய பிரச்சனைகள், சன்பர்னு, நிறைய ஃபேஸ் பிரைட் பண்றதுக்கு இந்த உருளைக்கிழங்கு நமக்கு உதவுதுங்க. மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். நம்ம இதுல கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அரைச்சிடலாம். இந்த பிக்மெண்டேஷனுக்கான சூப்பரான ஒரு பேக்கு, கரும்புள்ளிக்கான ஈஸியான நம்ம கிச்சன்ல நம்ம வீட்டில் அஞ்சு பைசா செலவு இல்லாம தயாரிச்சு எடுக்கக்கூடிய இந்த ஃபேஸ் பேக் நீங்க ரெகுலரா போட்டு வந்தீங்கன்னா உங்க ஃபேஸ்ல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், இந்த முகப்பருவினால வந்த மார்க்ஸ், அப்புறம் வந்து ரிங்கிள்ஸ், இது எல்லாத்தையுமே, சன்பர்ன் ஆயிருக்குது, வெயில்ல போய் ரொம்ப கருப்பா இருக்கு ஃபேஸ் அப்படி இருக்கிறது, அது எல்லாத்தையுமே கிளியர் பண்றதுக்கு இந்த சூப்பரான ரெமெடி உங்களுக்கு உதவும். நான் வந்து ரீசெண்ட் டைம்ல அவுட்டோர் ஷூட்டிங் போயிருந்தேன். சன்னில பகல் ஃபுல்லா ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு. போயிட்டு வந்த பிறகு ரொம்ப ஸ்கின் எல்லாம் டேர்னா இருந்தது. ஸோ இதை நான் அப்ளை பண்ணேங்க. நம்ப மாட்டீங்க, வெயில்ல நான் பகல் ஃபுல்லா நின்று என்னோட ஸ்கின்ல ஏற்பட்ட அந்த கருவாளிப்பு எல்லாத்தையுமே சரியா போச்சுங்க. இது அப்படியே எடுத்து உங்களுடைய எங்க pigmentation இருக்கு அங்க மட்டுமே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல உங்களுக்கு ஃபேஸ் ஃபுல்லா போட்டீங்கன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு pigmentation பிரச்சனை இல்ல, என்னோட ஸ்கின் பிரைட் ஆகணும், பளபளன்னு ஆகணும், க்ளோ ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட இது சூப்பரான ஒரு ரெமெடி.